ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். வரப்போகிற பெரிய கார்த்திகைக்கு எப்படியெல்லாம் தீபம் ஏற்றணுன்னு இப்போவே எல்லோரும் பிளான் பண்ணிகிட்டு இருப்பீங்க. நான் இந்த கொட்டாங்கச்சிகளெல்லாம் எதுக்கு சேர்த்து வச்சுருக்கேன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுறதுக்கு தான். போன வருஷம் நான் ஒரு கார்த்திகை தீபம் வீடியோஸ் போட்டிருந்தேன், ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அது செம்மையாக போணுச்சு. நீங்கள் வந்து முழு கொட்டாங்கச்சியாக இருந்தால் கூட நீங்கள் முழு கொட்டாங்கச்சிலையும் அப்படியே கூட ஏற்றி வைக்கலாம். ஆனால் நிறைய உங்களுக்கு சிரட்டை தேவைப்படும் இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. இந்த அகல் விளக்கு வந்து நான் போன மாதமே வாங்கிட்டேன். ஒரு மாதம் ஃபுல்லாக தண்ணிக்குள்ளேயே தான் இருந்துச்சு. வாரம் ஒரு தடவை நான் தண்ணியை மட்டும் மாற்றிட்டு தண்ணிக்குள்ளேயே சேர்த்து வச்சுருந்தேன். அதனால தான் ஒரு துளி எண்ணெய் கூட குடிக்காது. ரொம்ப நாள் நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு அகல் விளக்குகளையெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. பஞ்சு திரி இந்த மாதிரி உருட்டி போட்டிங்க அப்படின்னு சொன்னால் புயல் காற்று அடித்தா மட்டும்தான் அந்த தீபம் அணையுமே தவிர்த்து மற்றபடி கார்த்திகேயனுக்கு எப்படினாலும் ஒரு காற்றும் மழையும் இருக்கத்தான் செய்யும். அப்போ வந்து இந்த மாதிரி உருட்டு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைங்க. அவ்வளோ எளிதில் அணைஞ்சிடவே அணைஞ்சிராது. ஸோ அதுக்காக இந்த மாதிரி குட்டியாக உருட்டி போட்டுக்கோங்க. நான் வந்து தீபம் ஏற்றுற எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் எண்ணெயை ஊற்றிட்டு நீங்கள் தீபத்தை ஏற்றி வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். நம்ம உணை செஞ்சு அதை அனுபவித்து பார்க்கும்போது தான் அதில் இருக்கிற உண்மையான சந்தோஷம் நம்மளுக்கு தெரியும். இது சாதாரண ஒரு வீடியோ தானே அப்படின்னு ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் கார்த்திகை அன்னைக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெகுலராக விளக்கேற்றும் போது கூட இந்த மாதிரி நீங்கள் ஏற்றி வைக்கலாம். எண்ணெய் கசிவுங்கிறதே இருக்காது. ஒரு ஒரு வீட்லேயும் கார்த்திகை தீபம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பாருங்கள், ஜன்னல், நம்ம தரை எல்லா இடத்துலையுமே ஒரே எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்கும். அப்புறம் அதை தேய்ச்சி கழுவிக்கிட்டு இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ஏற்றி வச்சிங்கன்னாக்கா அந்த பிரச்சனையே இருக்காது. இந்த எண்ணெய் வந்து கசிஞ்சிருந்தாலுமே அதை வந்து நம்ம வீட்டில் வந்து சாம்பிராணி போடுறதுக்கு இந்த சிரட்டையை நாம் பயன்படுத்திக்கலாம். உங்கள்கிட்ட நிறைய கொட்டாங்கச்சி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு கொட்டாங்கச்சிக்குள்ளேயுமே ஒரு ஒரு அகலை ஏற்றி வைக்கலாம். இது இன்னுமுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். காற்றுல அணையாமல் நீண்டு ரொம்ப நேரம் நின்று அழகாக எரியும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் வந்துட்டு இதை எடுத்து எங்கள் வீட்டில் உள்ள முருகர் சிலைக்கிட்ட நான் வைக்கிறேன். நீங்கள் முழு கொட்டாங்கச்சியாக வைக்கிறீங்கன்னா அதுக்கு நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் கார்த்திகை அன்னைக்கு இந்த மாதிரி தீபம் ஏற்றி வச்சிங்கன்னா எல்லாருமே உங்கள் வீட்டை வித்தியாசமாக பார்த்துட்டு போவாங்க. இது புது மாதிரியான ஐடியாவாக இருக்குன்னு உங்களை பார்த்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. கண்டிப்பாக இந்த கார்த்திகைக்கு நீங்கள் இதே போல் செஞ்சு பாருங்கள். நான் போன வருஷம் மூணு குழி இட்லி தட்டை வச்சு ஒரு வீடியோஸ் போட்டிருந்தேன். அது செம்மையாக போயிட்டுருக்குது. என்னோடய சேனலில் அது இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி வீடியோஸ் இது வரைக்கும் யாரும் போட்டிருந்தாங்கன்னா எனக்கு போட்டிருக்காங்களா என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
ஏன்னா எப்போ நீங்கள் வீட்டிலையா இருந்தாலும் சரி, கோவிலாக இருந்தாலும் சரி, வெறும் தரையில் தீபம் ஏற்றாதீங்க. வெத்தலையோ இல்லை செம்பருத்தி இலை, கொய்யா இலை, ஏதோ ஒரு இலை பேப்பர் வச்சு தான் வைக்கணும். கோயிலில் வைக்கலாம், ஏன்னா கோயில் வந்து புனிதமான இடம் அப்படிங்கிறதுக்காக. நம்ம வீட்டில் கால் தடமெல்லாம் பதிஞ்சிருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வெறுமனே தீபத்தை வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வச்சு தான் வைக்கணும்.